Welcome friends, Siragadikka Aasai இன்னைக்கு எபிசோடில் என்ன சுவாரஸ்யமான சீன்ஸ் வரப்போகுதுன்றதை பற்றி பார்க்கலாம். மனோஜ் சொன்னதை உண்மைன்னு நம்பிடுறாங்க ரோகிணி. அவர் நிஜமாவே பொருளெல்லாம் விற்று 1 லட்ச ரூபாய் சம்பாதிச்சிருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. நேராக அந்த பணத்தை கொண்டு போயிட்டு இப்போ ஹாலுக்கு போகிறாங்க. டைனிங் ஹாலில் எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ ரோகிணி எல்லார் முன்னாடியும் ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்க. மனோஜ் எந்த வேலையும் உருப்படியாக செய்ய மாட்டார், அவர் சரியான உதவாக்கரை அப்படின்னு சொன்ன எல்லாருக்கும் இன்னைக்கு மனோஜோட கெப்பாசிட்டி பற்றி ரொம்ப நல்லாவே தெரிய வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. பார்லர் அம்மா என்னை பற்றி தான்ப்பா பேசுது அப்படின்னு முத்து சொல்கிறாரு. ஆமாம், நான் உங்கள்கிட்ட தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க ரோகிணி. இன்னைக்கு ஒரே நாளையில் மனோஜ் 1 லட்சம் ரூபாய் லாபம் சம்பாதிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க ரோகிணி. அதை கேட்ட எல்லாருமே ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. அண்ணாமலையுமே மனோஜ்கிட்ட உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா அப்படின்னு சொல்கிறாரு. விஜயாட்ட ரோகிணி சொல்கிறாங்க, ஆண்டி நீங்கள் உங்கள் மகனை பற்றி கனவு கண்டதெல்லாம் இனிமேல் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா உன்கிட்ட வாங்கின 27 லட்ச ரூபாயை இவன் கொடுக்குற மாதிரி அவங்க எதுவும் கனவு கனவு கண்டாங்களா அப்படின்னு கேட்குறாரு முத்து. இவன் இந்த மாதிரி 1 லட்ச ரூபாய் லாபம் சம்பாதிச்சது எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்றாரு முத்து. அப்போ ஒரு மாசத்துக்குள்ளேயே உன்கிட்ட இருந்து எடுத்துட்டு போன 27 லட்ச ரூபாய் இவன் கொடுத்துருவான்ப்பா அப்படின்னு சொல்றாரு முத்து. அநேகமா அந்த பணத்தை கொடுக்கறதுக்காக தான் வந்திருக்காங்க போல அப்படின்னு சொல்றாரு முத்து. மனோஜ் வேகமா அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, எனக்கு கடையில நிறைய செலவு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இப்ப கூட அந்த பணத்தை கொடுக்கறதுக்கு அவனுக்கு மனசு வரல பாத்தியாப்பா அப்படின்னு சொல்றாரு முத்து. அங்கிளோட பணத்தை நாங்க கண்டிப்பா கொடுத்துருவோம் அப்படின்னு ரோகிணி சொல்றாங்க. ஆன்ட்டி இதுக்கெல்லாம் காரணம் நீங்க தான், உங்க ஆசீர்வாதம் தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க ரோகிணி. உங்க செல்ல மகன் இவ்வளவு சம்பாதிச்சுட்டு வந்திருக்கிறான், உங்க முகத்துல ஒரு சந்தோஷமே இல்லையே அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு முத்து. ரவியுமே ஆமாம்மா நீங்க அவனை பாராட்டவே இல்லையேம்மா அப்படின்னு கேட்கிறாரு. இந்த விஷயத்த என்கிட்ட ஏற்கனவே மனோஜ் ஃபோன் பண்ணி சொல்லிட்டான் அப்படின்ற மாதிரி சமாளிச்சிடுறாங்க விஜயா. ஆன்ட்டி உங்களுக்கு நான் ஒரு ஷேர் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு பணம் கொடுக்குறாங்க ரோகிணி. இதெல்லாம் எதுக்குமா வேணாமா அப்படின்னு விஜயா சொல்றாங்க. நீங்க வாங்க ஆன்ட்டி அப்படின்னு கூட்டிட்டு போறாங்க ரோகிணி. விஜயா கையில இப்போ பணத்தை கொடுக்குறாங்க. இன்னமும் முகத்துல ஒரு சந்தோஷமே தெரியலையே அப்படின்னு முத்து சந்தேகமா கேட்கிறாரு. விஜயா உடனே சிரிக்கிறாங்க. இது சந்தோஷ சிரிப்பு மாதிரி தெரியலையே, ஏதோ சமாளிக்கிற சிரிப்பு மாதிரிலாம் இருக்கு அப்படின்னு முத்து சொல்றாரு. ஒருவேளை கொடுத்த பணம் பத்தலையோ அப்படின்ற மாதிரி பேசுறாரு. அதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க விஜயா. இதுக்கிடையில இப்போ பாட்டி கால் பண்றாங்க முத்துக்கு. பாட்டியோட 80வது பிறந்த நாளுக்கு எல்லாருமே கிராமத்துக்கு வரணும் அப்படின்னு கூப்பிடுறாங்க பாட்டி. ஆனா யாருமே எங்களால வர முடியாது, வேலை இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நீ குத்துக்கள் மாதிரி வீட்டுல சும்மா தானே இருக்கிற, நீ வர வேண்டியதானே விஜயா அப்படின்னு அந்த பாட்டி கூப்பிடுறாங்க. நானும் டான்ஸ் கிளாஸ்லாம் வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க விஜயா. அப்ப யாரும் ஊருக்கு வரப்போறது இல்ல, நான் என்னோட பிறந்த நாளை உங்க எல்லாரும் கூட கொண்டாடலான்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. மீனா சொல்றாங்க, அதுக்கு என்ன பாட்டி நீங்க கிளம்பி இங்கே வந்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு பிடிச்சது எல்லாத்தையும் நான் சமைச்சு தரேன் பாட்டி அப்படின்னு சொல்றாங்க மீனா. ஆமாமா மீனா சொல்றதும் கரெக்டு தாம்மா, நீ இங்க வந்துருமா அப்படின்னு அண்ணாமலையுமே கூப்பிடுறாரு. சரிப்பா நீங்க எல்லாரும் ஆசைப்படுறீங்க, நான் ஊருக்கே வரேன் அப்படின்னு பாட்டி சொல்லிடுறாங்க. விஜயா மனசுல நினைக்கிறாங்க, ஏற்கனவே இதுகளோட கல்யாண நாள்னு பாட்டி வந்து எல்லா வேலையும் என்னைய தான் வாங்கினாங்க, இப்ப மறுபடியும் அந்த மீனா வேற வர சொல்றா அப்படின்னு நினைக்கிறாங்க. வந்து என்ன பண்ண போறாங்களோ அப்படின்னு புலம்புறாங்க.